ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான மக்ரோனி மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி நல்லா வதக் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா வீட்டில் செஞ்ச மசாலா ஒன்ஸ் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா வந்து கடையில் வாங்குகிற ஆச்சி சக்தி அந்த மாதிரி பிரியாணி மசாலா என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மட்டனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து மல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மட்டன் வேகிற அளவுக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சு குக்கரில் வந்து ஒரு அஞ்சாறு விசில் விட்டுருங்க. அதுக்குள்ளேயே வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு ஏழு வால்நட்டு இல்லைன்னா கேஷ்யூ சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பாதாம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. மட்டன் நல்லா வெந்துருச்சு. அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மக்ரோனிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். மக்ரோனிக்கு வந்து நான் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்ப்பேன். சேர்த்துட்டு மூணு கப்பு நான் மக்ரோனி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதில் என்ன கட்டி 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 ஆயிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா மக்ரோனி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.